இப்ப இந்தியால என்ன பாத்தீங்கன்னா ரூபாய் நோட்டுகள் அச்சிடுறாங்க, ரூபாய் நாணயங்கள் இந்தியால வந்து அச்சிடுறாங்க. இப்போ இந்தியால ரூபாய் நோட்டுகள் அச்சிடுறதுக்கு அபிஷியலா என்ன இருக்குது அதுதான் இன்னைக்கு பார்க்க போறோம். இப்ப இந்தியால மொத்தம் ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கிற இடங்கள்னு பாத்தீங்கன்னா மொத்தம் நாலு இடங்கள். இப்ப நம்ம கொஸ்டின் கேட்கலாம், இந்தியால வந்து ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கிற இடங்கள் மொத்தம் எத்தனைன்னு கேட்டீங்கன்னா நாலு இருக்குது. இதுல நாலுல ரெண்டு வந்து அரசுக்கு சொந்தமானது, இன்னொன்னு வந்து ஆர்பிஐயோட துணை நிறுவனத்திற்கு சொந்தமானது. சரிங்களா? இப்போ இந்த தேவாசில் இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மத்திய பிரதேஷ். இங்க வந்து பேங்க் நோட் பிரஸ் அப்படிங்கிற இடத்துலதான் என்ன பண்றாங்க, அடிக்கிறாங்க. அடுத்து நாசிக், இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா. இங்க வந்து இந்த காகித பணம் அச்சகம், அங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ரூபாய் நோட்டுகள் அச்சிட்டு அச்சடிக்கிறாங்க. இப்ப இந்த ரெண்டு வந்து அரசுக்கு சொந்தமானது. இப்போ இந்த மைசூர் அப்புறம் சல்போனி, இது எங்க இருக்குன்னா இந்த மேற்கு வங்காளம். இந்த ரெண்டு என்னன்னு பாத்தீங்கன்னா ஆர்பிஐ ஆர்பிஐயோட துணை நிறுவனத்திற்கு சொந்தமானது. இப்ப நமக்கு என்ன கொஸ்டின்ஸ் கேட்கலாம்னா, கீழ்கண்ட எந்த இது வந்து ஆர்பிஐயோட துணை நிறுவனத்திற்கு சொந்தமான ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கும் இது அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். நமக்கு என்னன்னா பொதுவா ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கிறதுனா இந்த நாலும் தெரியும், தேவாசில் மத்திய பிரதேச, நாசிக் மகாராஷ்டிரா, மைசூர், சல்போனி மேற்கு வங்காளம். இப்ப இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸா கொஸ்டின்ஸ் கேட்கும்போது இதுல எது வந்து இந்திய நிறுவன இந்தியாவுக்கு வந்து சொந்தமானது, எது வந்து ஆர்பிஐயோட துணை நிறுவனத்திற்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கேட்கலாம், பாத்துருங்க. அதுக்கப்புறம் இந்தியால வந்து என்ன பண்றாங்க, ரூபாய் நோட்டு ரூபாய் நோட்டுகள் நாணயங்கள் வந்து அச்சிடுறாங்க. அது மொத்தம் எத்தனை இடம்னு பாத்தீங்கன்னா நாலு இடம். அப்ப ரூபாய் நோட்டுகள் அச்சிடுறதும் நாலு இடம், நாணயங்கள் அச்சிடப்படுறதும் நாலு இடம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா மும்பை, ஹைதராபாத், கொல்கத்தா, நொய்டா. நொய்டா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா யூபி, உத்தரப்பிரதேஷ். சரிங்களா? மும்பை, ஹைதராபாத், கொல்கத்தா, நொய்டா. இப்ப இந்த நாணயங்களை அச்சிடுறது இந்தியால யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆர்பிஐ. ஆர்பிஐ மட்டுமே நாணயங்களை வெளியிடுகின்றன. ஆர்பிஐ தவிர வேற யாருமே என்ன பண்றது இல்ல, நாணயங்களை வந்து அச்சிட்டு வெளியிடப்படுறது இல்ல. அப்ப ரூபாய் நோட்டுகள் அச்சிடப்படும் இடங்கள்னு பாத்தீங்கன்னா நான்கு இருக்குது. தேவாசில் மத்திய பிரதேஷ், நாசிக் மகாராஷ்டிரா, மைசூர், சல்போனி மேற்கு வங்காளம். அதுல ரெண்டு அரசுக்கு சொந்தமானவை, ரெண்டு ஆர்பிஐயோட துணை நிறுவனத்திற்கு சொந்தமானது. அப்புறம் நாணய சாலைகள் எத்தனைன்னு பாத்தீங்கன்னா மொத்தம் நாலு: மும்பை, ஹைதராபாத், கொல்கத்தா, நொய்டா, யூபி.